அண்ணா புகழ் ஓங்கட்டும். ஓங்கட்டும், ஓங்கட்டும். கலைஞர் புகழ் ஓங்கட்டும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நமது கூட்டணி வெல்லட்டும். நமது கூட்டணி வெல்லட்டும். நமது கூட்டணி வெல்லட்டும். நமது கூட்டணி வெல்லட்டும்.
இப்பொழுது கண்டன உரை நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர்.
அடுத்ததாக நம்முடைய அருமையாக நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் அண்ணன் சண்முகம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
எஸ்ஐஆர் என்கிற மோசடியை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய பிரியாராஜன் அவர்களே, இங்கே நிறைவாக உரையாற்ற வருகை தந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, உரையாற்ற வருகை தர இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே, மத்திய சென்னை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் இங்கே உரையாற்ற இருக்கிற ஏ ஏ எம் முகமது அபுபக்கர் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய மாநில செயலாளர் முரளி அப்பாஸ் அவர்களே, வழக்கறிஞர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்துல் சபீக் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வடசென்னை மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் எம் ராமகிருஷ்ணன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இசைபால் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் அரிமா அசாருதீன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் வி சேகர் அவர்களே, மிக பல்லாயிரக்கணக்கிலே இங்கே திரண்டிருக்கிற எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு மட்ட நிர்வாகிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கனுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எஸ் ஐ ஆர் என்கிற பிரச்சனைக்கு போவதற்கு முன்பாக நேற்று மாலை புதுடெல்லியில் ஒரு கார் வெடி விபத்து என்பது ஏற்பட்டு அதிலே அப்பாவி மக்கள் பதிமூணு பேர் பலியாகி இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து எப்போதெல்லாம் தேர்தல் நடைபெறுகிறதோ அப்போதெல்லாம் இத்தகைய வெடிகுண்டு கலாச்சாரம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பீகாரிலே இறுதிக்கட்ட தேர்தல் தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக நேற்று மாலை இத்தகைய கொடூரமான ஒரு வெடி விபத்து என்பது ஏற்பட்டு பதிமூணு பேர் பலியானது மட்டுமல்ல, ஏராளமான பொதுமக்களும் காயமடைந்து மிக ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் இருக்கிறார்கள். டெல்லி தலைநகரம் என்பது உச்சபட்ச பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு நகரம்.